சீதா பிராட்டியை சிறை மீட்பதற்காக ஸ்ரீராமபிரான் இலங்கை செல்வதற்காக வானரங்கள் பாலம் அமைத்து கொண்டிருந்தன. எல்லா வானரங்களும் கற்களை தூக்கி கடலுக்குள் போட்டன. ஒவ்வொரு கல்லும் மற்றொரு கல்லின் மீது சரியாக அமர்ந்தது. ராமநாமத்தை ஜபித்தபடியே ஆஞ்சநேயர் அந்த பணியை மேற்பார்வையிட்டு கொண்டிருந்தார். ஸ்ரீராமபிரானும் அதை கவனித்து கொண்டிருந்தார். அவர் மனதிலும் ஆசை ஏற்பட்டது. நாமும் இந்த வானரங்களுடன் இணைந்து கல்லை தூக்கி போட்டால் என்ன என கருதியபடியே ஒரு கல்லை எடுத்து கடலுக்குள் போட்டார். ஆனால் அந்த கல் சரியாக மற்ற கற்களின் மீது அமரவில்லை. அது தண்ணீரில் அடித்துச் செல்லப்பட்டு விட்டது. ராமபிரானுக்கு மிகவும் வருத்தம். இந்த வானரங்கள் போடும் கற்கள் மட்டும் மற்றொரு கல்லின் மீது சரியாக அமர்கிறதே, நாம் போடும்போது அமரவில்லையே, இதற்கு என்ன காரணமாக இருக்கும் என வருத்தப்பட்டார். ஆஞ்சநேயர் ராமர் அருகில் வந்தார். அவர் அனைத்தையும் கவனித்து கொண்டுதான் இருந்தார். ஆஞ்சநேயா, நான் செய்ததை நீ பார்த்து விட்டாயா? எனக்கு ஒரு கல்லை போடக்கூட தெரியவில்லை. என்னை நினைத்து எனக்கே வெட்கமாக இருக்கிறது என்றார். அதற்கு ஆஞ்சநேயர், பிரபோ, எல்லா வானரங்களும் உங்கள் தாரக மந்திரமான ராம் ராம் என்ற உங்கள் நாமத்தை சொல்லிக்கொண்டே கற்களை தூக்கி போட்டன. அவை சரியாக மற்ற கற்களின் மீது அமர்ந்தன. நீங்கள் ராமனாகவே இருந்தாலும் ராமநாமம் சொல்லி போட்டிருந்தால் அது கற்களில் போய் சரியாக அமர்ந்திருக்கும் என்றாராம். அவ்வளவு சக்தி வாய்ந்தது ராமநாமம். ராமநாமத்தை சொல்லி வழிபடுவோம், பாவங்களில் இருந்து கரை சேருவோம்.